வணக்கம். nerupputhamizhan. Kaliyammal பார்க்கும்போது ரொம்ப எளிமை பொண்ணு அப்படின்னு வந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர வளர இப்போ கூட அவங்க பேரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு, எங்கேயோ நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு விடுதியில் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு பார்ட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்த எல்லா பெண்களுக்கும் மொபைல் ஃபோனு கொடுத்துருக்குறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காசு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எதில் போய் முடிய போகுது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், கடைசியாக இதெல்லாம் எதில் போய் முடிய போகுதுன்னா அதிமுகவில் போய் முடியும். அப்படி இல்லைன்னா விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் போய் முடியும். ஒரு கட்சியில் கஷ்டப்பட்டு வளரும்போது, ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்து அதற்கப்புறம் அந்த வளர்ச்சியை வந்து அவங்க எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நேராக அடுத்த ஒரு கட்சிக்கு போகிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் தெரியுது. ஒரு கட்சியில் பயணிக்கும்போது அது வரும்போது நான் ஏழை வீட்டு தாயி அப்படி இப்படின்னு வந்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் கொடுக்கக்கூடிய பில்டப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.